Audio Jungle.
DVK Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொறியியல் கட் ஆஃப் மதிப்பெண்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட 2,53,954 மாணவர்கள் வந்து இந்த 2024ஆம் ஆண்டுக்கான பொறியியல் கலந்தாய்வுக்காக விண்ணப்பித்து உள்ளன. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள மொத்தம் பார்த்திங்கன்னா 470 பொறியியல் கல்லூரிகளில் ஸோ மொத்தமாகவே இடம் பார்த்திங்கன்னா 1,80,000 இல்லை வேக்கன்சி தான் இருக்குது. ஸோ இந்த 1,80,000 இடங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏறத்தாழ 2,53,954 பேர் வந்து மாணவர்கள் வந்து விண்ணப்பம் அளித்துள்ளனர். ஸோ இது கடந்த ஆண்டை பார்க்கும்போது ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா பொறியியல் துறையில் மாணவர்கள் அதிக ஆர்வம் காட்டுகின்றன. ஸோ அதே சமயத்தில் வந்து தற்போது மாணவர்களுக்கான அந்த கலந்தாய்வு இன்னும் ஒரு வாரத்தில் வந்து அடுத்த வாரம், அதாவது 22ஆம் தேதியிலிருந்து ஆன்லைனுக்கான அந்த கலந்தாய்வு வந்து ஆரம்பமாக உள்ள நிலையில் மாணவர்கள் மத்தியில் வந்து இந்த கட் ஆஃப் மதிப்பெண்ணுக்கு ஸோ எவ்வளோ மார்க்கு, இந்த மார்க்குக்கு வந்து என்ன கல்லூரி கிடைக்குங்கிறது மிகவும் குழப்பத்தில் இருக்கும் பட்சத்தில் ஸோ அது சம்மந்தமாக தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ இந்த பொறியியல் கட் ஆஃப் மதிப்பெண் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு ஒரு 15, அதாவது மார்க் 15 மார்க் வரை வந்து உயர வாய்ப்பு உள்ளதுன்னு சொல்லிட்டு உயர் கல்வியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கருத்து தெரிவித்துள்ளன. ஸோ அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அதை எல்லாமே டிஸ்கஸ் பண்ணலாம். பொறியியல் கட் ஆஃப் மதிப்பெண் பார்த்தீங்கன்னா ஒரு 15 உயர வாய்ப்பு உள்ளது. ஸோ இந்த பொறியியலுக்கான இன்ஜினியரிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கவுன்சிலிங் வந்து ஜூலை 22 முதல் செப்டம்பர் 11 வரை மாணவர்களுக்கு வந்து ஒரு பொறியியல் கலந்தாய்வு ஆன்லைன் முறையில் நடைபெறுகிறது. ஜூலை 22 ஸ்டார்ட் ஆகிற கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா 7.5 இடஒதுக்கீடு, அதாவது 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவ மாணவியர்கள் வந்து கவர்மெண்ட், அதாவது என்னென்னா அரசாங்க பள்ளியில் படித்த மாணவருக்கான 7.5, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா special reservation, sports quota, ex army quota, differently able person இவங்களுக்கெல்லாம் வந்து ஜூலை 22 வந்து ஆரம்பமாகிறது. அந்த ஜென்ரல் கவுன்சிலிங் சொல்லுவாங்க, நார்மல் கவுன்சிலிங் வந்து அவங்களுக்கு வந்து ஜூலை 29லேருந்து தான் ரவுண்ட் 1 வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக அந்த ரவுண்ட் 1 டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தா round 1, round 2, round 3 details வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் தரேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை போய் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பொறியியல் கட் ஆஃப் மதிப்பெண் வந்து 15 உயர வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கூட ஸோ முன்னதாக நம்ம பார்த்தோம், கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் இருக்கிற அந்த வேக்கன்சிக்கு 1,80,000 வேக்கன்சிக்கு 2 லட்சம் மாணவர்கள் வந்து இந்த ஆண்டு ஆன்லைனில் விண்ணப்பம் அளித்துள்ளனர். ஸோ இந்த ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆண்டு பொறியியல் படிப்பு மீதான ஒரு ஆர்வம் மாணவர்கள் மத்தியில் வந்து இது அதிகரிப்பதை வந்து காண நம்மளால் முடிகிறது. ஸோ அதற்கான ரீசன் என்னென்னா, இந்த வருங்காலங்களில் பார்த்தீங்கன்னா AIDS, artificial intelligent data science அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் நிறைந்த, அதாவது ஒரு தொழில்நுட்பம் நிறைந்த அந்த ஒரு படிப்பு வந்து மாணவர்கள் வந்து படிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஸோ அந்த பொறியியல் கட் ஆஃப் வந்து 15 உயர வாய்ப்பு, இதுக்கு காரணமும் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு அந்த கட் ஆஃப் மதிப்பெண்களில் சில மாற்றங்கள் வந்து நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ இந்த பொறியியல் கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா 15 எதனால் உயரப்போகுது அப்படிங்கிறது ஒரு ரீசன் கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த ஆண்டு பார்த்தோன்னா 102 மாணவர்கள் 200க்கு 200 கட் ஆஃப் பெற்ற நிலையில், ஸோ இந்த ஆண்டு பார்த்தோன்னா வெறும் 65 மட்டும்தான் எடுத்திருக்காங்க 200க்கு 200 கட் ஆஃப். ஸோ மொத்தத்தில் பார்த்தா 102க்கும் 65 வந்து பார்த்திங்கன்னா குறைவான மதிப்பெண்கள் தான் வந்து 200க்கு 200 எடுத்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இந்த குறைவான எடுத்திருக்க மச்சம் பார்த்தீங்கன்னா இந்த 195லேருந்து 200, ஸோ இப்போ 200க்கு 200 கம்மியாக இருக்கனால 195ல் 200 கட் ஆஃப் உள்ள மதிப்பெண்கள் மாணவ மாணவிகள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பயப்பட வேணாம். இது உங்களுக்கு ஒரு 0.5% வந்து சதவீதம் வந்து உங்களுடைய கட் ஆஃப் வந்து குறைய வாய்ப்புள்ளது. ஸோ நீங்கள் விரும்பிய கல்லூரிகள், ஸோ இதற்கான ஒரு அதாவது மாணவர்கள் மத்தியில் வந்து குழப்பம் அடைய வேண்டாம். அதிரடியாக ஏன் வந்து இந்த கட் ஆஃப் வந்து உயர்கிறது? ஏன்னா அப்ளை பண்ணியிருக்கிறது 1,80,000 பேர். ஸோ இதற்கு வந்து போட்டியிடுறவங்க வந்து 2 லட்சம் பேர், 2,53,000 பேர். ஸோ அதற்கான ரீசனுமே வந்து கல்வியாளர் ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சன் நியூஸ் தொலைக்காட்சியில் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துள்ளார். ஸோ இந்த 15% வரை உயர வாய்ப்புகள் எதனால்? ஸோ பாருங்கள், இந்த 195லேருந்து 200 கட் ஆஃப் மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்கள் டாப் 5 பொறியியல் கல்லூரிகளில் கண்டிப்பாக அவங்களால வந்து எந்த துறையில் வேணாலும் அந்த ஒரு ஆன்லைன் சாய்ஸ் மூலமாக வந்து அந்த காலேஜை வந்து நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். அதாவது 195லேருந்து 200 கட் ஆஃப் பெற்ற மதிப்பெண் மாணவர்கள் முதல் 5 பொறியியல் கல்லூரிகளை வந்து கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க முடியும். ஸோ அதுக்கு கீழே பாருங்களேன், 190லேருந்து 180 கட் ஆஃப் பெற்ற மாணவர்கள் வந்து கல்லூரிகள் சேர்றதுக்கு 15% வரை கட் ஆஃப் வந்து அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 190லேருந்து 180னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு 15% கட் ஆஃப் வந்து உயரவும் வாய்ப்புள்ளது.
ஸோ இந்த கட் ஆஃப் உயருது அப்படிங்கிறது எதன் அடிப்படையில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கட் ஆஃப் ரேஷியோ 190லேருந்து 185க்கு எவ்வளோ உயரும்னா 1லேருந்து 1.5 இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்குது. 185லேருந்து 180க்கு வந்து 2.5%, 180லேருந்து 170க்கு வந்து 4%, 170லேருந்து 160க்கு வந்து 5% அந்த கட் ஆஃப் மதிப்பெண் உயர வாய்ப்புள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 160லேருந்து 120க்கு வரை 7 மார்க், அதாவது 7% கட் ஆஃப் வந்து உயர வாய்ப்புள்ளது. இது சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க, நீங்கள் மார்க்குன்னு சொல்லிட்டு பீதி அடைய வேணாம். 120லேருந்து 100க்கு வந்து 8%, அதற்கு கீழே 100க்கு கீழே பார்த்தீங்கன்னா 15%. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இந்த ஆண்டுக்கான கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து அதிகரிக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய போட்டிகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஸோ கண்டிப்பாக ஒரு 150லேருந்து 160 கட் ஆஃப் வச்சுருக்கவங்க சேஃபர் சைடு நீங்கள் விரும்பிய கல்லூரி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இதில் 100க்கு கீழே இருக்கிறவங்களுமே அவங்க விரும்பிய ஊரில் அந்த கல்லூரிகளும் எடுக்க வாய்ப்புகள் உள்ளது. யாரும் பயப்பட வேண்டாம். ஸோ இதற்கான கலந்தாய்வு ஜூலை 22 முதல் செப்டம்பர் 11 வரை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக நடத்தக்கூடிய பொறியியல் TNEA Tamil Nadu engineering அட்மிஷனுடைய online counselling வந்து நடைபெற உள்ளது. அப்போ செப்டம்பருக்கு அப்புறம் தான் பொறியியலுக்கான ஒரு முதலாம் ஆண்டு கல்வி முதலாம் ஆண்டுடைய வகுப்புகள் தொடங்க வாய்ப்புள்ளது. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், அந்த அதிரடியாக உயரும் அந்த பொறியியல் கட் ஆஃப் மதிப்பெண்களுக்கு கல்வியாளர்கள் நிறையவும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து மாணவர்கள் மத்தியில் அதிக பீதி அடைய வேண்டாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஆண்டு பொறியியல் கல்லூரிகளில் 25,000 இடங்கள் வரை அதிகரித்து கொள்ள அனுமதியும் அண்ணா பல்கலைக்கழகம் அனுமதித்துள்ளது. ஸோ ஆகையால் கட் ஆஃப் மார்க் எனக்கு கம்மியாக இருக்குது, கட் ஆஃப் மார்க் இந்த கட் ஆஃப் மார்க் எதுவும் காலேஜ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு யாரும் அதில் பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு விரும்பிய கல்லூரிகளில் கண்டிப்பாக நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறோம் அதை வந்து சாய்ஸ் லாக்கில் கரெக்டாக போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காலேஜ் வந்து கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த ஆன்லைன் கவுன்சிலிங் மூலமாக, அதாவது சாய்ஸ் லாக் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆலோசனை தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் தரேன். ஸோ என்னுடைய நம்பருக்கு வந்து நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணி ஆன்லைன் கவுன்சிலிங் ரெலவெண்ட்டடோ ஆர் காலேஜ் செலக்ட் பண்ணுற ரெலவெண்ட்டடோ நீங்கள் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளலாம். ஸோ இது சம்மந்தமாக அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நம்மளுடைய அகாடமி சேனல் அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக 22ஆம் தேதி கவுன்சிலிங் வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அது சம்மந்தமாக ஏதாவது எனக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.